Welcome to flickersclick. நீங்கள் நம்புவீர்களா? சுமார் 12,000 ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்து போன ஒரு விலங்கு இப்பொழுது பூமியில் மீண்டும் பிறந்திருக்கிறது. இது கனவா, இல்லை Jurassic Park திரைப்படத்தில் வருவது போல ஒரு கற்பனையா? இல்லை, இது ஒரு உண்மையான அறிவியல் சாதனை. The Dire Wolf. இது சாதாரண ஓநாய் அல்ல. ஐசிஏஜ் காலத்தில் வாழ்ந்த ஒரு கொடூரமான விலங்கு. இதன் பற்கள் எலும்புகளை பொடியாக்கக்கூடிய சக்தி கொண்டது. சுமார் 70 கிலோவிற்கு மேல் எடை கொண்ட இந்த விலங்கு குழுவாக சென்று வேட்டையாடும் பழக்கம் கொண்டவை. காலநிலை மாற்றம், உணவு பற்றாக்குறை, இந்த உலகில் மனிதர்களால் ஏற்பட்ட மாற்றங்கள் போன்ற காரணங்களினால் இந்த இனம் சுமார் 12,500 ஆண்டுகளுக்கு முன்பு முழுவதுமாக அழிந்துவிட்டது. ஆனால் இது இப்பொழுது மீண்டும் உயிர்த்தெழுந்துள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள Colossal Biosciences என்ற உயிரியல் நிறுவனம் 13,000 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போன இந்த ஓநாயின் பல் ஒன்றையும் 72,000 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போன இந்த ஓநாயின் எலும்பொன்றையும் கண்டறிந்தனர். இவற்றிலிருந்து பிரிக்கப்பட்ட DNAவை தற்பொழுது வாழ்ந்து வரும் கிரே ஓநாய் DNA உடன் ஒப்பிட்டு ஜீன் எடிட்டிங் மற்றும் குளோனிங் முறையில் புதிய குட்டிகளை உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். இந்த குட்டிகளுக்கு Romulus, Remus மற்றும் Khaleesi என்று பெயர்கள் வைத்துள்ளனர். 6 மாத குட்டியாக இருந்தபோதே இவர்கள் 36 கிலோ எடையும் 4 அடி உயரம் கொண்டவைகளாக இருந்துள்ளன. அடுத்ததாக Woolly Mammoth, டோடோ பறவை மற்றும் பல விலங்குகள் வர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பட்டியலில் டைனோசரும் இருக்குமோ? இது மனிதன் இயற்கையை மீட்டெடுக்கும் முயற்சியின் முதல் வெற்றியாக கருதப்படுகிறது. இது உலகில் அழிந்து போன உயிரினங்களை புதுப்பிக்கும் அறிவியலுக்கு ஒரு ஆரம்பமாக அமையும். Thanks for வாட்சிங். Please subscribe.